புளியம்பொக்கணை கிராம சேவையாளர் பிரிவில் நாயந்தபுரம் கிராமத்தில் வசித்து வருகின்றோம். எமது வாழ்வாதாரமானது வெள்ளாண்மைதான், வயல் வெள்ளாண்மைதான். இதனை நாங்கள் மேற்கொண்டு வரும்போது சென்ற வருடமும் காலபோக பயிர்ச்செய்கையில் நோயினால் நிறைய வயல்கள் சேதமடைந்திருந்தது. இவ்வருடமும் மழை வெள்ளம் காரணமாக வயல்கள் சேதமடைந்து முழுக்க அழுகிய நிலையில் காணப்படுகின்றன. இது நாங்கள் இனியும் இதுக்கு மருந்துகளோ பசலைகளோ போட்டு இந்த வெள்ளாண்மையை நாங்கள் சரி செய்வோம் என்று எதிர்பார்க்கிற கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கின்றது. இதன் மூலம் நாங்கள் விவசாய இதில் தான் நெல்லுகள் எடுத்து பேக்கெட் நெல் தான் விதைச்சி வந்த நாங்கள் அடைவுகள் வச்சிருக்கிறோம், பேங்குகளில் கடன் எடுத்திருக்கிறோம். இதுக்கு பிறகு நாங்கள் இந்த வெள்ளாண்மை செய்யலை என்று சொன்னால் எங்களுக்கு கடன்களும் அடைக்க இயலாது, வச்ச அடைவுகளும் நாங்கள் மீள பெறுவோமோன்றது தெரியவில்லை. எனவே இதனை நீங்கள் கருத்து கொண்டு இதற்கான இழப்பீடுகளை எங்களுக்கு பெற்று தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நான் நாகேந்திரபுரத்தில் வச்சு வரேன். இது எனக்கு இப்போ 10 ஏக்கர் காணி செய்தேன். செய்து எனக்கு முற்றுமுழுதாக அழிஞ்சிட்டு இந்த 10 நாள் தண்ணி பாய்ஞ்சி. அதால் நான் குத்தகை தான் காணி விதைச்சினேன். விதைச்சி இப்போ ஒரு 10 நாள் தண்ணி பாய்ஞ்சி எனக்கு சரியான 10 ஏக்கரும் முற்றுமாக அழிஞ்சிட்டு. அப்போ நீங்கள் வந்தபடியே நான் பேட்டி கொடுக்குறேன்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் புளியம்பொக்கணை நாகேந்திரபுரம் என்னும் கிராமத்தில் எங்கண்ட வெள்ளாமைகள் இரணமாடு குளங்கள் வெள்ளம் இது மழை பெய்து வரும் கனமழை காரணமாக வெள்ளம் மூடி பாய்ஞ்சு எங்களோட வெள்ளாண்மைகள் அழிவடைந்து இனி பசலை போட்டும் பெருமா விராதான்றதை நாங்கள் வந்து பார்த்து கண்டு கொண்டு இருக்கிறோம். நாங்கள் இப்போ இந்த வாழ்வாதாரம் முழுக்க எங்களை விவசாயத்தை நம்பித்தான் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் அப்படியே வெள்ளாண்மைகள் அழிவு தந்துட்டு நாங்கள் என்ன செய்கிறது உண்டு. இனி அரசாங்கம் எங்களுக்கு இன்னும் நட்ட விடுவலை தந்து தண்டா தான் எங்களுக்கு செய்கிறதும் நாங்கள் ஒரு போவோம். அதில் நாங்கள் நட்டப்பட்டாலும் என்னென்று நாங்கள் தலை நிறுறது, எங்களோட வாழ்வாதாரம் என்னவாகி போகுது என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் நாங்கள் எங்களுக்கு அரசாங்கமோ இது விவசாய பகுதியோ எங்களோட நட்ட விடுவலை எங்களுக்கு என்னோ செய்தால் தான் நாங்கள் என்னோ எங்களோட வாழ்வாதாரத்தை கொண்டு போகலாம். என்று.